குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். நிச்சயமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். சும்ம இலைனா துர்ஜவுன், பிறகு அவர்கள் எங்களின் பால் கொண்டு வரப்பட்டு விடுவார்கள். கொண்டு வரப்பட்டதற்கு பிறகுள்ள நிலைமையை allah சொல்கிறான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத். யார் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் அவனை ஏமாற்றக்கூடிய இந்த ஷைத்தானுடைய மாய வலைகளுள் சிக்காமல், இந்த உலகத்தினுடைய விடயங்களிலே ஏமாந்து போகாமல், யார் நல்ல அமல்களை செய்து ஈமான் கொண்டு நல்ல முறையிலே நடந்து கொள்கின்றார்களோ, லனுபவ்வி அன்னஹும் மினல் ஜன்னதி குரஃபா, அவர்களுக்கு சுவர்க்கத்திலே பல அறைகளை நாங்கள் கொடுத்து அதிலே நாங்கள் அவர்களை குடியிருத்தாட்டுவோம். தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழால் பல்வேறுபட்ட ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நிஅம அஜ்ருல் ஆமிலீன், இத்தகைய அமல் செய்பவர்களுடைய கூலி மிகவும் சிறந்ததாகும். அல்லதீன சபரு, அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், நாங்கள் கொடுத்த அந்த செயல்பாடுகளை செய்கின்ற விடயத்திலே பொறுமை காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், தங்களுடைய ரப்பிலேயே அவர்கள் முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று சூரத்துல் அன்கபூத் என்ற அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஏழாவது வசனம் முதல் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனங்கள் வரைக்கும் allah சொல்கிறார். எனவே ஒரு மனிதனுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் தான் அவன் அமல்களை செய்வதற்குரிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எப்பொழுது அவனுடைய உயிர் கைப்பற்றப்பட போகிறதோ, அதனை அவன் உணர்கிறானோ, அந்த உணரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவன் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவான். யா allah, லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீபின், எனக்கு ஒரு சிறிய ஒரு தவணை நீ தரக்கூடாதா? ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன், நான் நீ சொன்னது போன்று அதிகமான சதகாக்களிலே ஈடுபட்டு நல்லோர்களில் நின்றும் உள்ளவனாக ஆகிவிடுவேனே என்று அவன் அல்லாஹ்விடத்திலே கேட்பான். ஆனால் allah என்ன சொல்கிறான்? கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அந்த நேரத்தில் இவன் கேட்கக்கூடிய வார்த்தை வெறும் வார்த்தை என்று allah சொல்கிறான்.
வலை யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய குறிப்பிட்ட அந்த தவணை வந்துவிட்டால் ஒரு காலமும் அவர்கள் பிற்படுத்தப்பட மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா ஆணித்தரமாக சொல்கிறார். எனவே இந்த உலக வாழ்க்கை என்பது நாம் சம்பாதிப்பதற்குரிய, உலகத்தை தேடுவதற்குரிய அந்த காலமாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனை சம்பாதிப்பதிலேயே எங்களுடைய காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்திலே ஏதாவது தயாரித்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பிலேயே எங்களுடைய முழு சிந்தனைகளும் காணப்படுகின்றன. இதன் காரணமாக எங்களுக்குரிய allah படைத்த அடிப்படை நோக்கத்தை நாங்கள் மறந்து விடுகிறோம். எது எங்களிடத்திலே நிகழ வேண்டும் என்று அல்லாஹு தாலா எதிர்பார்த்து படைத்திருக்கிறானோ அந்த எதிர்பார்ப்புகளை நாங்கள் கைவிட்டு விடுகின்றோம். இவை எல்லாமே நாம் புரியக்கூடிய அந்த மரண தருவாயிலே புரிந்து பிரயோஜனம் கிடையாது. நாம் சிந்திக்க வேண்டிய அந்த மரண தருவாயில் சிந்தித்து பிரயோஜனம் கிடையாது. மறுமை நாளில் அந்த பெரிய நரகத்தை, அந்த நரகத்திற்கு சுமார் எழுபதினாயிரம் கடிவாளங்கள் காணப்படுகின்றன. அந்த ஒவ்வொரு கடிவாளத்தையும் எழுபதினாயிரம் மலக்குகள் பிடித்து இழுத்து கொண்டு வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில், நரகத்தை கண்ணால் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், அதனுடைய கொதி சப்தத்தை, குமுறல் சத்தத்தை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் படிப்பினை பெறுவதிலே எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஃபஅன்னா லஹு திக்ரா, அல்லாஹு தஆலா கேட்கிறான், அந்த நேரத்திலே பெறக்கூடிய படிப்பினையிலே என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று அல்லாஹ் கேட்கிறான். ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனவே வாழக்கூடிய காலத்தை நாம் சரியாக சிந்தித்து அல்லாஹுக்கானதாக ஆக்கிக் கொள்வதற்குரிய அந்த முயற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. இதைத்தான் அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான். மறுமையில் அல்லாஹை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால், அவன் எங்களை வரவேற்க வேண்டும் என்றால், அவனுடைய அந்த திருப்பொருத்தத்தை நாங்கள் அடைய வேண்டும் என்றால், நாங்கள் உலகம் போகிற போக்கில் அல்லது ஷைத்தான் எங்களை செலுத்துகின்ற அந்த போக்கில் போய் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.